வணக்கம். இது வந்து சூரியன், சூரியனுக்கு முன்னாடி அருணன். இது வந்து கருடனுடைய சகோதரன் தான் அருணன். இப்போது இந்த 7 குதிரைகளோட பேரை நான் சொல்கிறேன். ஜெய, அஜய, விஜய, ஜிதப்ராணா, ஜிதாக்கிரமன், மனோஜ்யா, ஜிதக்ரோதா. 7 குதிரைகள் பூட்டின ஒரு தேரில் தான் இது. ஒத்த சக்கரம் இருக்கிற தேரில் தான் சூரியன் பவனி வருவார். இதில் வந்து இந்த சேரட்டை பொறுத்த வரைக்கும் 2 சக்கரம் இருக்குது. இந்த தகவல் எல்லாம் வந்து நான் எங்கே படித்தேன் அப்படின்னா, ரயில் நிலையங்களின் தோழமை அப்படிங்கிற எஸ்ரா எழுதின இந்த புத்தகத்தில் தான் அந்த 7 குதிரைகளுடைய பெயர் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
தெய்வத்தை நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்களா, உங்கள் கண்களால் தரிசனம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் கொஞ்ச நேரம் மனசு தடுமாறும். என்ன பதில் சொல்கிறது, இவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு கொஞ்சம் தயக்கம் ஏற்படும். ஆனால் ஒரு பதில் நம்ம உண்மையாக சொல்ல முடியும். கண்கண்ட தெய்வம் அப்படின்னு நம்ம தினந்தோறும் சூரிய பகவானை பார்க்க முடியும். ஆனால் பார்க்குறோமான்றது ஒரு கேள்விக்குறி தான். பரபரப்பான இந்த வாழ்க்கையில் சூரிய பகவானுக்கு தினந்தோறும் நமஸ்காரம் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் இயலாத ஒரு காரியமாக இருந்துட்டுருக்கு. பரபரப்பாக ஓடிட்டே இருக்கக்கூடிய நம்ம அத்தனை கோடி ஜீவராசிகளுக்கு படியளக்கக்கூடிய சூரிய பகவானை நின்று தரிசனம் பண்ணிக்கிறதே இல்லை. பிரத்யக்ஷமாக கண்கொண்டு பார்க்கக்கூடிய ஒரே தெய்வம் அப்படின்னு இவர் தான் இருக்கார். அப்படி இருந்தும் கூட நம்மளால் சூரிய பகவானை தரிசனம் பண்ணிக்க முடியல. வருஷத்துக்கு ஒரு முறை தைப்பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வச்சு நைவேத்தியம் பண்ணி இன்னைக்கு நம்ம சூரியனை நம்ம நினச்சி பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஓடிட்டே இருக்கோம். ஆனால் தினந்தோறும் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னா பிரத்யக்ஷமாக 1000 கோடி கிரணங்களால் இந்த உலகத்தை காத்து ரட்சிக்கக்கூடிய சூரிய பகவான். சூரிய வெளிச்சம் இல்லை, அவருடைய வெப்பம் இல்லை அப்படின்னா இந்த பூமியில் இயக்கம் இருக்குமா? இந்த பூமி மட்டும் இல்லை, அண்ட சராசரங்களில் நிறைய கோள்களுடைய இயக்கம் சூரியன் இல்லைன்னா பாதிப்படைஞ்சிரும். அத்தனை கோள்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை நித்த நித்தம் வழிபடணும். ஒவ்வொரு நாளுமே நம்ம சூரிய நமஸ்காரத்தோடு தான் நாளை தொடங்கணும். சூரிய நமஸ்காரம்ங்கிற எக்ஸசைஸை நம்மளால் பண்ண முடியுதோ இல்லையோ, மானசீகமாக சூரியனை நம்ம வணங்கணும். இதை வந்து ஒரு கோரிக்கையாக மனசில் எடுத்துக்கிட்டு நம்ம இனி பயணத்தை தொடரணும் அப்படின்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். சூரியனுக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணுறது தான் விசேஷம். ஆனால் இன்றைக்கி நான் உலர் திராட்சை மட்டும்தான் வச்சு நைவேத்தியம் பண்ண முடிஞ்சுது. அதையும் அன்போடு நைவேத்தியம் பண்ணியிருக்கேன். அதை மனமும் வந்து சூரிய பகவான் ஏற்றுக்குவார். நல்ல செழிப்பாக நம்முடைய தேசம் இருக்கணும், விவசாயிகள் நல்லா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ராஜசியாமலாவினுடைய பிரிய தோழியாக இருக்கக்கூடிய வராகி அம்பாளுடைய விளக்கு இன்னைக்கு ஏற்றப்பட்டிருக்கு. இரண்டு பக்கமும் சிம்மங்கள், சிங்கத்துல அப்படி பவனி வரக்கூடிய அம்பாளாக வராகி அம்பாளை நம்ம ஜோதி வடிவத்துல தரிசனம் பண்ணிக்கிறோம். துர்க்கையை இன்னைக்கு கோல வடிவத்துல நம்ம தரிசனம் பண்றோம். அழகா துர்க்கை அம்பாளுடைய ஸ்டென்சில் கோலம் போடப்பட்டிருக்கு. திருநெல்வேலி காந்திமதி அம்பாளை தான் நம்ம இப்போ தரிசனம் பண்ணிக்கிறோம். காந்திமதின்னு சொல்லக்கூடாது, காந்திமதின்னு சொல்லணும். நிலா போன்ற முக அழகு கொண்ட Ambal அப்படிங்கிறது தான். ரொம்ப அழகாக இருப்பாங்க. திருநெல்வேலி போயிருந்தப்ப விட்டு வர மனசே இல்லாத ஒரு தனித்துவமான சன்னதி காந்திமதி அம்பாளுக்கு. அவங்களுடைய உற்சவர் சிலையெல்லாம் பார்த்தோம்னா ஆள் உயரத்துக்கு இருக்கும். அவ்வளோ அழகான அபிஷேகம் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. அம்மா மாதிரி அவங்க காந்திமதி தாயார். அவங்களுக்கு நந்தியாவட்டை மாலை அழகாக நான் வந்து ஊசி நூலால் ஆயிரக்கணக்கான மலர்களை கோத்து சூப்பராக நந்தியாவட்டை மாலை போட்டிருக்கேன். ஷியாமலா நவராத்திரியின் 7ஆம் நாள் பூஜை Sukhashyamala அப்படிங்கிற அம்பாளுக்கு தான் இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடக்க போகுது. சுக அப்படின்னா கிளின்னு அர்த்தம். சுக பிரம்மர் அப்படின்னு பேர் கொண்டவர் வந்து வியாச மகரிஷியோடைய மகன். அவருக்கு முகம் வந்து கிளி வடிவத்தில் இருக்கும். ஸோ Sukhashyamala அப்படிங்கிறவங்க கிளிகளோடு தொடர்பு கொண்ட ஷியாமலாவாக இருக்காங்க. பொதுவாக ராஜஷியாமலாவுக்கே கிளி அம்சம் எப்போதும் உண்டு. காமாட்சியாக இருக்கட்டும், மீனாட்சியாக இருக்கட்டும், எல்லாருமே கையில் கிளி வச்சிட்டு இருப்பாங்க. அந்த கிளிங்கிறது சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளைன்னு ஒரு விளக்கமும் நான் கொடுத்தேன். நம்முடைய பக்தர்களுடைய கோரிக்கைகளை அம்பாளுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே அவங்களுக்கு நினைவூட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பங்களிப்பு கிளிகளுக்கு இருக்கு. இப்போ ராஜஷியாமலா மந்திரினியா இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, பண்டாசுர வதத்தின் போது போர்க்களத்துக்கு கிளம்பும் போது ஒரு கிளியை பறக்க விடுறாங்க. அந்த கிளி ஒரு வித்தியாசமான அமைப்பு கொண்ட 3 தலைகளும் 4 கைகளும் கொண்ட ஒரு வித்தியாசமான பிறவியாக மாறுது. அதனுடைய கைகளில் 2 பக்கமும் வில்கள், 2 வில்லு வச்சிருக்கு அந்த உருவம். அந்த உருவத்துக்கு 2 கையில வில்லும் அம்பரா துணின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது அந்த அம்புகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு துணி, அதுல வந்து நிறைய அம்புகள் இருக்கும். பொதுவாக நம்ம அட்சய பாத்திரம்ங்கிறது எடுக்க எடுக்க அன்னம் குறையாம வரக்கூடிய பாத்திரத்தை அட்சய பாத்திரம்னு சொல்லுவோம். இந்த அம்பரா துணியும் எடுக்க எடுக்க அந்த அம்புகள் வந்துகிட்டே இருக்குமா. அந்த மாதிரியான ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி அட்சய துணியாக இருக்கு அந்த அம்பரா துணி. இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு அம்சம் வெளியாகுது. ஸோ கிளியிலிருந்து ஒரு பிறவி, ஒரு அவதாரம் நிகழ்ந்து
அது வந்து பண்டாசுர வதத்தின் போது பல அசுரர்களை கொல்றதுக்கு அந்த உருவம் உதவி செய்கிறது. இதெல்லாம் வந்து குறிப்புகளா நமக்கு பெரியவர்கள் சாக்த வழிபாட்டுல ஷியாமலா வழிபாட்டுல இருக்கிறவங்க கொடுக்கக்கூடிய தகவல்களா இருக்கு. இப்போ இன்னைக்கு நம்ம Sukhashyamala பார்க்குறோம் இல்லையா, இவங்களுடைய உருவம் அப்படியே டிட்டோ மீனாட்சி தான். நடனமங்கை மாதிரி இருக்காங்க. அழகா பின்னில் முன்னாடி ஜடைய எடுத்து போட்டுக்கிட்டு அழகா அதுல பில்லையெல்லாம் நிறைய வச்சு ஒரு நாட்டிய மங்கை எப்படிப்பட்ட அலங்காரங்கள் பண்ணியிருப்பாங்களோ அந்த மாதிரியே இருக்காங்க. தலையில நாட்டிய மங்கைனா உடனே ஒரு ஒயிட் கலர்லையும் கனகாம்பரம் சூடியபடி இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கனகாம்பரம் அந்த கொண்டை முடியில சூடியபடி அம்பாளா இருக்காங்க. எனக்கு இன்னைக்கு கனகாம்பரம் வாங்கிட்டு வர நேரம் இல்லை, பட் ரொம்ப அழகா கனகாம்பர தாரிணியா இருக்காங்க. கையில பாருங்களேன், வலது கையில ஒரு கிளியும் இடது கையில கிளிகள் வந்து இரண்டு பக்கம் உட்கார்ந்துருக்கு. ஒன்று தோள்பட்டையிலையும் ஒன்று வந்து கையிலையும் உட்கார்ந்து கொஞ்சம் கிளி எப்போதும் ஷியாமலாவை விட்டு பிரியாம இருக்கு. கவி காளிதாசர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கிளிகளோடு அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சிநேகம், கிளிகளோடு அவர் இருக்கிற நேரத்துலலாம் மனசு ஆனந்தமா இருக்கிறதாவும், எப்போதுமே தனக்கு மனதுக்கு நெருக்கமான ஒரு பறவை இனமாக கிளி இருக்கு அப்படின்னு கவி காளிதாசர் குறிப்பிடுறாரு. ஷியாமலா தேவிக்கும் மனசுக்கு நெருக்கமான ஒரு பறவையாக கிளி இருக்கு. எப்போதுமே ஷியாமலா தேவியை விட்டு பிரியாத ஒரு பறவையாக கிளிகள் இருக்கு. ஸோ கிளிகளை நம்ம வந்து தேவர்களோடு முனிவர்களோடு இப்படிலாம் ஒப்பிடுவாங்க. சிந்தாதிரிப்பேட்டையில ஒரு குடும்பம் இருக்கு, என்னுடைய நண்பரோட குடும்பம். அந்த குடும்பத்துல வந்து கிளிகளுக்கு எப்போதும் உணவு வச்சுட்டே இருப்பாங்க, காலை மாலை இரண்டு வேளையும். அந்த கிளிப்பிங்ஸையே இணைக்கிறேன். ரொம்ப அழகான ஒரு பறவை கூட்டம் வந்து அங்கே பார்க்க முடியும். கிளிகள் மட்டுமே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கிளிகள் ஒரு இடத்துல வந்து கூடியிருக்கும். இதை நீங்கள் நிறைய டிவி சேனல்ஸ்லேயும் பார்த்துருப்பீங்க. அவருக்கு வந்து பேர்ட் மேன் அப்படின்னே பேர். திரைப்படங்கள்லையும் அவர் வந்திருக்காரு. ஸோ ரொம்ப அதாவது பல ஆண்டுகளாக 10 15 வருஷமா 20 வருஷமா அப்படிலாம் அவர் வந்து கிளிகளுக்கு காலை மாலை இரண்டு வேளையும் வேர்க்கடலை வைக்கிறதும், அந்த வேர்க்கடலையே அந்த காலால் பிடிச்சிக்கிட்டு அந்த தோழியை உரிச்சு போட்டுட்டு அந்த கடலையை மட்டும் சாப்பிட்ற அந்த கிளிகள்லாம் பார்த்து ரசிக்கிறது அவ்வளோ ஒரு திவ்ய அனுபவமாக இருக்கும். விளக்குக்கடை ராஜலட்சுமி தோழியோட நான் ஒரு முறை போயிருக்கேன். அதுக்கு முன்னாடி பல முறை அவங்கள இன்டர்வியூ பண்ணுறதுக்காகவும் பல முறை அவங்களோட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் காரணமாக நான் போயிருக்கேன். இப்படி அந்த குடும்பம், அந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே அந்த கிளிகளோட அவ்வளவு உறவு கொண்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த பேர்ட்மேனுடைய மகளுடைய திருமணத்துக்கு கூட வெளியூரில் கல்யாணம் பத்திரிகையெல்லாம் வைக்கிறதுக்கு கூட அவர் போகல. அதாவது காலையிலேருந்து காலையில் அவர் வந்து கிளிக்கு உணவு வச்சுட்டு தான் கிளம்புவார் எங்கே போனாலும்.
மாலை உணவு வைக்கிறதுக்கு அவர் திரும்ப வந்துருவார். ஸோ இந்த இடைப்பட்ட வேலையில தான் அவருடைய டிராவல் இருக்கும். அதனால அவர் வெளியூர் பயணங்களையெல்லாம் தவிர்த்துருவாரு. அவருடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்துக்கு கூட போறதை தவிர்த்துருவாரு. அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்ல கேட்கும்போது பறவைகளோட அவருக்கு இருக்கக்கூடிய நேசத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஒன்லி கிளிகள் மட்டும் அங்கே வந்து உணவு அருந்தக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்கறதுக்கு அத்தனை கிளி கூட்டத்தை ஒரே இடத்துல பார்க்கறதுங்கிறது ரொம்ப அதிசயமான விஷயம். இன்னைக்கு நம்ம சுகஷியாமலாவுடைய பூஜையை நிர்விக்னலட்சுமி இல்லத்துல சிறப்பாக நடக்க போறதை பார்க்க போறோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் கௌரி புத்ராய நமக, ஓம் கணேஸ்வராய நமக, ஓம் ஸ்கந்தாத்கரஜை நமக, ஓம் விஜயாயை நமக, ஓம் ஷியாமாயை நமக, ஓம் சசிகேசியை நமக, ஓம் சுகப்பிரியாயை நமக, ஓம் நீபப்பிரியாயை நமக, ஓம் கதம்பேசியை நமக, ஓம் மதாகூர்ணிதலோச்சனாயை நம, சச்சிதானந்த விக்கிரகாயை நமக, ஓம் பராவராயை நமக, ஓம் பாலாயை நமக, ஓம் திரிபுராயை நமக, ஓம் குண்டல்யை நமக, ஓம் சிவானியை நமக, ஓம் ருத்ரான்யை நமக, ஓம் விஜயாயை நமக.
நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடைபெற்ற ஷியாமளா நவராத்திரியின் பூஜையின் பலன்கள் சகல ஜீவராசிகளுக்கும் கிடைக்கணும். பட்சிகள் எல்லாம் உணவுக்கு பஞ்சமில்லாமல், நீர்நிலைகளுக்கு பஞ்சமில்லாமல் சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
பசிக்குதா? இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது நாங்கள்லாம் கிளி பார்க்க போன ஒரு அனுபவத்தை தான். நாங்கள்லான்னு நான் சொல்கிறது, நான் என்னுடைய பிரியமான தோழி போரூர் விளக்கு கடை ராஜலக்ஷ்மி தோழி சுருமுகி அப்படின்னு திரை இசை பாடகி. அவங்க பிரபலமான பல பாடல்கள் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் மகாலட்சுமி மற்றும் அனிதா அப்படின்னு அவங்க ரொம்பவே பெரிய பிராஸ் ஐட்டம்ஸை வச்சு மட்டுமே கொலு வைக்கக்கூடியவங்க. இப்படி நாங்கள் 4 பேருமா சேர்ந்து ஒரு குட்டி பாப்பாவோட கிளிகள் பார்க்குறதுக்குன்னு போயிருந்தோம். அங்கே ஒரு யூடியூபர் கூட வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருந்தார். அவரும் எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, அவர் தான் பேர்ட் மேன். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய டிவி சேனலில் இவரை பார்த்துருப்பீங்க. சுதர்ஷன் ஷா அப்படின்னு பேர். இவர் தினந்தோறும் என்ன ஒரு பெரிய வேலை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, காலையிலையும் மாலையிலையும் கிளிகளுக்கு நிறைய உணவு வைக்கிறாரு. கிளிகளுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால், அந்த உணவை புறாக்கள் வந்து சாப்பிடுது, குருவிகள் வந்து சாப்பிடுது. 14 வருடங்களாக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு. தினந்தோறும் பந்தி போட்டு பரிமாறுற மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்கிற இந்த சேவையை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு.
இந்த சாரிக்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் இவங்களுக்கு கிளி போட்டு சாரி கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அப்புறம் அவங்க அது மாதிரி வேர் பண்ணுவாங்களோ மாட்டாங்களோ அப்படின்ட்டு சரி சாரியில கிளி இருக்கிற மாதிரி வரைய சொல்லி அட்லீஸ்ட் அவங்களோட வார்ட்ரோப்ல இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி சொன்னேன். ஆர்டிஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க எப்படிப்பட்டவங்க ஒரு ரெஃபரன்ஸ் அனுப்புங்கன்னாங்க. என்னோட அந்த பழைய வீடியோவையே எடுத்து அவங்களுக்கு அனுப்புனேன். அந்த வீடியோல நீங்க இந்த கலர் சாரி தான் கட்டியிருப்பீங்க.
ஓ! Okay, okay.
அந்த போட்டோ உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ.
அந்த அந்த வீடியோல இருக்கிற அந்த சாரியே அப்படியே அதே மாதிரியே நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுல கிளி மட்டும் ஆட் பண்ணி சுத்தி எல்லா இடத்துலயும் கிளி வர்ற மாதிரி வரைஞ்சு கொடுத்தாங்க. மிஸ்ஸஸ் மல்லிகாச்சாரி அவங்க தான் ஆர்டிஸ்ட். அவங்களோட ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி மொதல் ஒர்க்கு அவங்களுக்கு நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களுக்கான ஒர்க்கா அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப Happy.
ரொம்ப thanks. ரொம்ப சந்தோஷம். ஓகே. அந்த கிளிகள பார்க்கும்போது எனக்கும் ஒரு சந்தோஷமா என் கிளிகள்லாம் என் கூட வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கா இருக்கு.
1000 கிளிகளுக்கு அம்மா இல்ல இவங்க, அதுதான் இவங்கள்ட்ட.
ஆ.
ஆமா, ஒரு கிளி ரெண்டு கிளி இல்ல, ஆயிரக்கணக்கான கிளிகளோட அம்மா.
ஆ. அது கரெக்ட்டா அழகா அழகா வந்திருக்கு. அந்த சூழ்ந்து இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு தாட் நல்லா இருக்கு.
ஆமா, சூழ்ந்து, ஆமா, எல்லா இடத்துலயும் கிளி வரணும்.
ரொம்ப thanks.
Thank you, thank you, thank you.
நல்லா பிடிச்சிருக்குல்ல?
ஓ! இன்ஃபார்ம் பண்றாங்களா?
ம்.
காக்காலாம் போயிட்டு, வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, சாப்பாடு பந்தி போட்டாச்சு வாங்க.
இல்ல, ஒரு காகங்க இப்போ ரொம்ப பெட்டா இருக்கிறாங்க. ஒரு 10 டேஸா என் கையில வந்து என்கிட்டயே சாப்பிட்றான்.
ஆ.
கையை புடுங்கி சாப்பிட்றான்.
பாருங்க, வந்துருச்சு பாருங்க, கீழே வந்து எட்டி பார்க்குது பாருங்க.
ஒருவேளை என் தாத்தாவா யாருன்னே தெரியல. கையை புடுங்கி புடுங்கி கேட்கறான்.
இதை பாருங்களேன், பாருங்களேன் தோழி, இதை பாருங்க. அது ஒன்று எடுத்துட்டு நைஸாக எடுத்துட்டு போயிடுச்சு.
ம். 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 வணக்கம். நான் இன்னைக்கு சிந்தாதிரிப்பேட்டையில இருக்கக்கூடிய கிளி வீட்டுக்கு வந்திருக்கிறேன். உண்மையிலேயே ரம்மியமான ஒரு காட்சி நான் பார்த்துட்டு இருக்கேன். இது வந்து நான் எப்படி உங்களுக்கு இந்த கேமரால இத்தனோண்டு மொபைல்ல எப்படி காட்டுறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா கண்ணால பாக்குறது எல்லாத்தையும் இந்த மொபைல்ல கொடுத்துட முடியுமான்னு கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஒரு வியக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம் நான் இங்க பார்த்துட்டு இருக்கேன். ரொம்பவே ரம்யமா இருக்கு. இதெல்லாம் சென்னைக்குள்ளையா அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோ கிளிகள் அவ்வளோ அழகா அதை வச்சு முடிக்கிற வரைக்கும் பொறுமையா இருந்து அதுக்கப்புறம் அப்படியே பந்தியில வந்து உட்காந்து சாப்பிடுற மாதிரி அவ்வளோ அழகா சாப்பிடுது. எவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும் இந்த ஒரு செயலை அவங்க செய்யறதுக்கு. 14 வருஷமா தவம் மாதிரி இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. காலையிலயும் சாயங்காலமும் இந்த கிளிகளோடயே அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இதெல்லாம் சாத்தியமான்ற மாதிரி இருக்கு. எங்களுக்கு இங்க இருந்து இருக்கக்கூடிய கிளிகள்லாம் பார்த்தா நம்ம இந்த கம்ப்யூட்டர் உலகத்திலேயே வாழ்ந்து வாழ்ந்து எப்படி இருக்குன்னா, இதெல்லாம் கிராபிக்ஸ்ல பாக்குறோமா, ரியலாவா, நம்ம உண்மையாவே இங்க நிக்கிறோமா அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கிறது. உண்மையிலேயே இது ஒரு பெரிய விஷயம். கடவுள் இருக்கிறார், அவருடைய அனுகிரகம் இருக்கு, அவர் ஒரு சில மனிதர்களை தேடி வருவார் அப்படிங்கிறது இந்த வீட்டுல இருக்கிற மனிதர்களை இத்தனை ரூபத்துல அத்தனை இறை உருவங்களும் சரி இறை உள்ளங்களும் சரி அவங்கள தேடி வருது. 30 முக்கோடி தேவர்கள்னு நம்ம படிச்சோம் இல்லையா, அவங்க எல்லாம் கிளி உருவத்துல இன்னைக்கு இவங்க என்ன புண்ணியம் பண்ணவங்களோ தெரியல, அவங்க கையால சாப்பிடக்கூடிய பாக்கியம் வந்து அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடக்கூடிய பாக்கியம் அவங்களுக்குமே கிடைச்சிருக்கு. உண்மையிலே இவங்க தான் கடவுளோ அப்படின்னு நினைச்சு நான் ரொம்பவே மலைச்சு பாக்குறேன். எனக்கு இங்க பேசவே வார்த்தை வரல. இப்ப கடைசியா கிளம்பும் போது மட்டும்தான் எனக்கு பேசணும் அப்படின்னுட்டு பேசுறேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துல இருந்திருக்கேன். எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் சரி, நம்மளாம் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு வந்து தலையில அன்னைக்கு ஒரு கொட்டு கொட்டி ஐயா சொல்லிட்டாரு. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஏன்னா இது மிகப்பெரிய விஷயங்க. இதை முடிஞ்சா உங்களுக்கு அந்த பாக்கியம் இருந்தா நீங்களும் உங்களுக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கட்டும், வந்து பார்க்கக்கூடிய பாக்கியம். நன்றி.
ராஜலக்ஷ்மி தோழி மீனாட்சி அம்மன் சிலையை திருமதி சுதர்ஷன் அவர்களுக்கு கொடுத்தது ஒரு அருமையான தருணமாக இருந்தது.
அங்க போய் உட்காந்துட்டாங்க. காலில் பிடிச்சிருச்சு.
இந்த மரமே இப்போ கொள்ளாத அளவுக்கு அவ்வளோ இருக்குமா? ஒரு ஒரு கிளையும் எவ்வளோ, ஒரு ஒரு இலைக்கும் எல்லாம் சிக்னல் பாஸ் ஆயிடுச்சுமா. எல்லாம் வந்து லைனில் உட்காந்துருச்சு பாருங்க. சிக்னல் கரெக்டாக போயிடுச்சு, எந்த பயமும் இல்லை வான்ட்டு. என்ன ஒரு சந்தோஷம்மா இது.
புறாக்கள் கிளிகளோட காம்படிட்டர். புறாக்கள் போய் அப்படியே இந்த பத்தையும் அப்படியே ஒத்தனே சாப்பிட்டுருவோம். கிளிங்க ஒரு வேர்க்கடலையே உச்சி உச்சி உச்சி. இது ஒரு நாய்ஸ் பொல்யூஷனுங்க. தீபாவளி டைம்ல இவங்க சாப்பிட்டு போறது ரொம்ப கஷ்டம். நம்ம பட்டாசு வெடிக்கிறோம் பாத்தீங்களா, இதெல்லாம் அனிமல்ஸ்க்கு ஆகாது, பேர்ட்ஸ்க்கு அனிமல்ஸ்க்கு. இது கையில பிடிச்சிங்கன்னா கிளி கில்லும் கில்லும், அதனால கிளின்னு வச்சோம். கில்றதுனால நீ கையில பிடிச்சிங்கன்னா ஸ்டாப்லர் மாதிரி அடிக்கும், அப்படியே அந்த நகத்தை பிச்சு எடுத்துரும். பல்லுலாம் பிடுங்கன்னா பல் டாக்டர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்க அவ்வளவு பெரிய வாழ்ந்து வாழ்ந்து ஃபுல்லாவே தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல.
ஆமாங்க, 16 வருஷமா இங்க வாழ்.
இங்க ஒரு கிளி கீழே மட்டும் பார்த்தோங்க.
எங்க?
அவங்க தாங்க அந்த ரியல் கிளி.
ஓ, அவங்க விட்டு கொடுத்து போறாங்க எல்லாத்தையும்.
ஆ
அவங்க விட்டு கொடுக்கறனால இத்தனை கிளிங்களை நான் வாழ வைக்கிறேன்.
கரெக்டு.
இந்த மாதிரி பக்கெட் பத்தாது, 3 6 பக்கெட்ல ஊற வச்சு, ஏன்னா அவங்களுக்கு சாப்பாடு இல்லை.
ம். ஆஹா. ஆஹா.
புயல்லாம் வந்துச்சுன்னா
அப்பா
என்ன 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 கவுண்ட் பண்ணு, கவுண்ட் பண்ணு, கட கடன்னு கவுண்ட் பண்ணு. கவுண்ட் பண்ணியா? கவுண்ட் பண்ணீங்களா இல்லையா?
ஆஹா,
கவுண்ட் பண்ணீங்களா? எங்க கவுண்ட் பண்ற மாட்டேன்ற நீ?
இங்கதான் அக்ஷயா.
இப்போ நேரா வந்த உடனே இந்த கிளிங்கெல்லாம் அப்படியே பறந்து போற மாதிரி ஃபர்ஸ்ட் சீன் அதான்.
ம், ம், ம்.
இது எது வேறு லீக் பண்ணிட்டேன் உங்ககிட்ட, என் வாயில ஒன்றும் நிற்க மாட்டேங்குது.
எந்த படத்துல? தெரியலையே.
அரவிந்த் சாமி படம் எடுக்க
யாரு 2D creations ஒரு மூவி கார்த்திக்கோட
ஓகே.
பிரேம் சார் பூனைங்கெல்லாம் பார்த்தீங்களா?
பிரேம் 96 பிரேம் டைரக்ட்.
என்னோட மெமரியே காலியாயிரும் போல.
ஆ எஸ். ஆ சனிக்கிழமை, சனிக்கிழமை, சாட்டர்டே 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 சனிக்கிழமை. ஆ
ஃபுட்டு சாப்பிடுறாங்க. அது பாரு, வேண்டான்னு ஏதாவது சொல்லுதா? நீ மட்டும் ஃபுட்டுலாம் கொடுத்தா இது வேண்டாம் வேண்டாம்னு வராங்க பாரு. ஃபுட்போனே ஃபுட்போனே சாப்பிடுறாங்க.
நீங்க எப்படி வந்துடுறீங்களா? கொஞ்சம் டிஸ்டன்ஸ். அவங்க பயந்து சுபாவம்.
சரி சரி சரி.
இங்கெல்லாம் உட்காந்து அவங்க சாப்பிட்ற இடம் தான்.
ஓகே.
உட்காந்துங்களா? சேர் கூட கிட்ட போட்டு உட்காந்துங்க, தூரம் கூட வேணாம், கிட்ட போட்டு உட்காந்துங்க.
எல்லா இடமும் வந்துட்டாங்க பத்தியா?
ஆமா.
அனிதா, முன்னாடி நம்ம அங்க இருந்தது பத்தியாமா எப்படி வருமா?
ஆமா.
மகா
ரொம்ப ஹாப்பி.
உங்களை பார்க்க ஒரு மாசமா திட்டம் போட்டு இன்னைக்கு தான் எங்களுக்கு இது சாத்தியப்பட்டிருக்கு.
இங்க பாருங்க, சொர்க்கத்துல இருந்து வர மாதிரி பறந்து வராங்க பாருங்க. கிட்ட கிட்ட பாருங்க, எவ்வளவு அழகா வராங்க பாருங்க. தூரமா போங்க ப்ளீஸ். அவங்க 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 பசிக்கு தான் நான் பண்றது.
என்ன தம்பி எப்படி உட்காந்துருக்காங்க? பிரியாணி போட்டா மாதிரி, பிரியாணி தம்பி மாதிரி உட்காந்துருக்கீங்கப்பா.
ஒரு கிளி கூட்டத்துக்கு நடுவுல ஒரு கிளி. ஆஹா ஆஹா, சூப்பர்டா பாப்பா.
ஓ my God,
கேமராவை பார்க்கறதா நேர்ல பார்க்கறதான்னு இருக்குல்ல.
அது பாரு, அது ஸ்டண்ட் அடிச்சு நிக்குது வயர்ல.
இந்த கேமரால காட்டிட முடியுன்ற நம்பிக்கையே இல்லை. இது வரைக்குமே அவங்க இடம் தான் வரல.
தண்ணி இங்கதான் வச்சிருக்காங்க, சாப்பிட்டு தண்ணி குடிக்க.
மொத்தமா வந்து நின்னா இடம் பத்தாது போலயே. அங்க பாருங்க எவ்வளவு இருக்காங்க.
இன்னும் அங்க இருக்காங்க.
ஆ எல்லாம் இல்ல இல்லடா, பரவாயில்லடா.
அது அங்க போட்டு முடிச்சோன்னா வருவாங்க.
கிளிகள் மட்டும் இல்லை, புறாக்கள் மட்டும் இல்லை, சிட்டுக்குருவிகள் கூட இங்கே வந்து சாப்பிட்றத பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்ணுக்கு விருந்தாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.